என்ன வேலைக்காரி புதுசா தெரியறாளே.
என்ன இவன் முறைச்சு முறைச்சு பாக்குறா? சரியான இவனா இருப்பான் போல இருக்கு. யோ என்னையா பேச ஒழுவ விட்டுட்டு வெறும் பிரஷ் வச்சு தேய்ச்சிட்டு இருக்க? என்னதாயா உன் பிரச்சனை?
ஐயோ, என்னங்க என்னங்க இருங்க இருங்க, நான் சொல்றது ஒரே ஒரு தடவை கேளுங்க.
ஐயோ யோ என்னையா கால விடியா.
எனக்கு அப்ப இருக்கா, ஆத்தா இருக்கு, தங்கச்சி எல்லாம் இருக்காங்க.
ஐயோ
இது வரைக்கும் ஒரு பக்கி கூட உனக்கு என்ன பிரச்சனை கேட்டதே இல்லைங்க. முத முத நீங்க தான் கேக்குறீங்க.
மாட்டிக்கிட்ட. யோ விடியா, எந்திரியா. என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
ஐயோ, சத்தம் போட்டு பேசாதீங்க, என்னை தப்பாவும் நினைச்சுக்கிறாதீங்க. ஒரே ஒரு தடவை என் பிரச்சனை என்னன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் செஞ்சது சரியா தப்பான்னு முடிவு பண்ணுங்க. இப்ப நான் உங்க காலை தொட்டனே, என் உடம்பு சுட்டது உங்களுக்கு தெரிஞ்சா இல்லையா? சுட்டுச்சுல்ல?
என்னது உடம்பு சுட்டுச்சா? முதல்ல தள்ளி நிலையா. யோ உன் உடம்பு சுடுறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? விளையாடுறியா?
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி நான் தப்பான ஆள் கிடையாதுங்க. இந்த பாருங்க, தாலி ஆல்ரெடி முடிச்செல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இந்த தாலியை மட்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி ஆயிரலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு துணி துவச்சு போடுவேன், காலமிக்கி விடுவேன், சோறாக்கி போடுவேன், முதுகெல்லாம் சொரிஞ்சு விடுவேங்க.
ஐயோ தலை எழுத்து.
எல்லா புழுக்க வேலையும் பாக்குறேங்க. தயவு பண்ணி இந்த தாலி ஏத்துக்குங்க. நீங்க மாட்டேன்னு மட்டும் சொன்னீங்க, இந்த வாலிம கண்ணி கழியாம பாலா போயிடும். Please help me, please please help me.
யோ போய் உன்ன.
எம்மாடி,
ஆஹா, இதான் உன் பிரச்சனையா? அதான் அந்த நீலா மாலாவும் சொன்னாங்களா அந்த வீட்டுக்கு போனா விஷயம் தெரியும்னு. ஏமா நல்லா பெத்து வச்சிருக்கங்கம்மா புள்ளைய. முதல்ல இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைமா.
please, hello, please help me, help me. பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம்.
பொறுக்கி.
ஓகேவா?
ஏய்
ஏய், என்ன அந்த சைட் அடிக்க ஏன் மூஞ்சில துப்பிட்டு போறீங்க?
டேய் விட்றா, அதை போய் பெருசா பேசிக்கிட்டு கிடைக்குமா அதெல்லாம்?
யோ கையடியா முதல்ல. நீ சைட் அடிக்கிறதுக்கு ஏன் மேல துப்பிட்டு போறானுங்க. 100 200 இருந்தா முஞ்சி போற மேட்ரு. இதுக்கு போய் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுக்கிட்டு பொண்ணுங்களை முறைச்சு முறைச்சு பாத்து நிக்கிற.
என்ன சொன்ன? என் அலைச்சல் எனக்கு தானே தெரியும், ராஸ்கல்.
போயா மென்ட்லு.
லண்டன்ல இருந்து தமிழ்நாடு வந்தா இதான் ஒரே ப்ராப்ளம், ஓவர் சொட்டிங் ஆகுது. Robo, give me one cigarette.
Yes, boss. Yes, boss. Boss, you want this?
One large.
Okay, boss. Take it easy.
என்ன சார் இது, பொம்மையா?
You're stupid.
ஆமா, பிளாட்பாரத்துல எது எடுத்தாலும் 2000 ரூபான்னு வாங்கின பொம்மை. போயா, 1.5 லட்சம் பவுண்ட்ஸ் கொடுத்து லண்டன்ல வாங்கின லேடி ரோபோ தெரியுமா?
பொம்பளையா? குழந்தை குட்டி எல்லாம் பெத்துக்குமா?
ஆமாயா, கூட்டு போய் குடும்பம் நடத்தேன். பொம்பளைன்னு சொன்னாவே குழந்தை பெத்துக்கிறத பத்தி பேச வேண்டியது. ச ச ச ச. அதான் அந்த நாட்டுல ஜனத்தொகை அதிகமாகிட்டே போகுது. சினிமா பாக்குறது, குழந்தை பெத்துக்கிறது, இது ரெண்டு தான் உங்களுக்கு தெரிஞ்ச என்டர்டைன்மெண்ட். ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டியா?
ஐயோ, என்ன பொம்மை நடந்து வருது? கையெல்லாம் தூக்குது.
Yes, servant. Man.
Hi.
Come, come. Come, man. Come.
ஏய் சர்வெண்ட், என்ன பாக்குற? ரோபோ உனக்கு தான் Signal கொடுத்துட்டு இருக்கு.
Nonsense.
வெளியே டாக்ஸில லக்கேஜ்லாம் இருக்கு, எடுத்துட்டு போய் உள்ள வை. miss Robo 2000 எப்படி என்ட்ரி கொடுக்கலாம்?
Come, man.
இப்படிக்கா இல்ல அப்படிக்கா?
This side, this side.
அப்படிக்கா? Well thanks. மண்ணாங்கட்டி ரெட் பிரிக்கோட டேஸ்டே சரியில்லை. சென்ட்ரல் ஏசியே இல்ல, ஒரே ஸ்டஃபியா இருக்குது. ஹேய், என்ன இன்னும் இங்கே நிக்கிற? லேபர் யூனியன் எதிரியா மெம்பரா இருக்கிறியா? சொல்றத செய்ய மாட்டேன். வெளியில போய் லக்கேஜ் எடுத்துட்டு வந்து உள்ள வை மேன். போ மேன்.
No tension.
ஒரு large
Yes, boss. Take it easy.
boss.
Your drinks.
Thank you.
No nonsense.
Shit, ஒரு ஆஷ்ட்ரே கூட இந்த வீட்ல இல்ல. யார் இந்த country figure? Oh, old lady. நீ யாரு? அந்த ரெட் பிரிக்கோட ஒய்ஃப் தானே? ஓ, I am sorry. Red பிரிக்னா உனக்கு புரியாதுல்ல, அது நான் வச்ச பேரு. அதான் உன் ஹஸ்பண்ட் மண்ணாங்கட்டி.
முதல்ல நீ யாருப்பா?
என்ன இவ யாருன்னு கேக்குறேன்? My name is Santhosh. I have come from London. உன்னுடைய ஹஸ்பண்ட் ரெட் பிரிக், அதான் மண்ணாங்கட்டி இல்ல, அவரோட friend. I am a multi millionaire from England. By the way, where is my room? And where are the young queens, Pooja and Teja? Oh my God! Stop, stop, stop! அறிவு இருக்கா மேன் உனக்கு? லண்டன் ஏர்போர்ட்ல 500 பவுண்ட்ஸ் கொடுத்து வாங்கின சூட் கேஸ தரையில போட்டு கிக் பாக்ஸ் பட்டு வர. அடியில வீல் இருக்குது, பாக்கல நீ?
நான் பார்க்கல சார்.
என்ன பாக்கல? ஆமா, இதே என் தலையில தூக்கி வச்சுட்டு இருக்க.
கைப்பிடி இல்லைங்கல்ல.
கைப்புடி இல்லையா? இந்த நீட்டிட்டு இருக்க முன்னாடி எதனா கால் புடியா? சென்ஸ் இல்லாம பேசுறியே. ஆமா, வாட்ஸ் your name?
குப்பங்க.
Coupon.
இல்ல இல்ல, குப்பம் குப்பை.
குப்பை, குப்பை தொட்டி, டஸ்ட். கரெக்ட். அது மண்ணாங்கட்டி, இது குப்பை. Correct family.
பாத்து நிறுத்துப்பா. நான் அப்பாவில இருந்து பாத்துட்டு இருக்கேன். நட வீட்டுல வந்து உக்காந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கேன், தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன். இவனை பார்த்து குப்பை வேலைக்காரன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இவனை யாரு நினைச்ச?
யாரு?
இந்த வீட்டு மாப்பிள்ளை.
மாப்பிளை, Son in law. My God, இந்த ஊர்ல வேலைக்காரன் எல்லாம் மாப்பிள்ளைய வச்சுக்குவீங்களா நீங்க? Don't laugh.
Sorry, boss.
இதுல who is Pooja and who is Teja?
நான் Pooja, she is Teja.
You போன்ல ஃபாதர் சொன்னாரே, அந்த விஐபி நீங்க தானே?
Yes, the same gentleman. Come on darlings, come see what I have brought for you all. <laughs> See, குரங்கு யூரின்ல செய்த foreign scent. You want one more piece?
No, thanks.
<laughs> You take it. இது உனக்கு பிடிக்கலனா டாக் யூரின் சென்ட் இருக்கு, அப்புறமா தரேன்.
சரிங்க.
By the by, this is my gift to you. இது உள்ள மாடர்ன் Dresses இருக்கு, ரெண்டு பேரும் எடுத்துக்கங்க. அது உங்க ஃபாதர் மண்ணங்கட்டி கொடுத்தது, அதுவும் மாடர்ன் Dresses தான், எடுத்துக்கங்க. ஓ, I'm sorry, உங்களுக்கு எதுவுமே எடுத்துன்னு வரலையே. It's all right. அவங்க ரெண்டு பேர் ஃப்ராக்கையும் ஜாயின் பண்ணி தச்சு ஒரே ஃப்ராக்கா போட்டுக்கிறீங்களா?
என்ன சொன்ன?
அது யாரு? Extra figure.
இவ எங்களோட எங்க சிஸ்டர் லக்ஷ்மி.
ஓ, இந்த மூணாவது பொண்ணு காலேஜ் போகுது.
Yes.
My God, என்னது வில்லேஜ் பொண்ணு மாதிரி மாடர்ன் Dress போடாம காலேஜ் கேர்ள்ஸ்க்கே இது ஒரு இன்சல்ட்டா நான் ஃபீல் பண்றேன். It's all right, வருத்தப்படாத. உள்ளுக்குள்ள ஒரு ஸ்விம் சூட் இருக்கு, அதை வேணா ட்ரை பண்ணி பாரு. ஓகே, என்னோட ரூம் எங்க இருக்கு மேன்?
மேல
டாப்ல, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஓகே, அதுல அட்டாச்ட் பாத்ரூம் தானே?
ஆ, இருக்கு.
வெஸ்டர்ன் டைப் தானே?
எஸ்.
ஏன்னா இந்த குந்திங்கன்னு போற ஃபேஷன் தெரியாது. ஏய் போர்ட்டர், எல்லாத்தையும் மேல கொண்டு வா.
சரிங்க.
ஓய், எடுத்துட்டு வா.
இத முதல்ல கொண்டு வாங்க.
சரி.
என்ன நீ எதுக்காக கப்பல் கவுந்த மாதிரி மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருக்க? உட்காரு, எல்லாம் நடக்கும் போதுதான் நடக்கும்.
என்ன பூஜா, எவ்வளவுதான் சோசியலா வளர்ந்தாலும் அதுக்காக ஒரு தோட்டக்காரனுக்கு மாடர்ன் Dress போட்டு கொண்டாந்து பக்கத்துல உட்கார வைக்கிறேன் நீ.
ஐயோ, இது எங்க அண்ணங்க.
My God, sorry மச்சான்.
ஏமா, என்ன மச்சாங்கறான்? யாருமே?
இவர அப்பா லண்டன்.
சரி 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 சரி, கை ரெண்டையும் சுரண்டும் போதே தெரியுது இவன் யாருன்னு.
போங்கண்ணா.
மச்சான், உனக்கு ஏதாவது பேர் வச்சிருக்காங்களா?
பூஜா, என்ன கேள்வி கேட்கிறான் பாத்தியா? எனக்கு பேர் வச்சிருக்காங்களான்னு கேக்குறான்.
ஐயோ, அவர் பேர் வெள்ளையன்.
வெள்ளையனா? பவர் கட்டான பாத்ரூம் மாதிரி இருட்டா இருக்கிறான், இவனுக்கு போய் வெள்ளையன்னு பேரா? என்ன உங்க அப்பா எல்லாமே உல்டாவா வைக்கிறான்?
ஐயோ, அதானே அவர் பிரச்சனையே.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை மச்சான்?
அவர் கேட்காதுங்க, அவர் சொல்ல ஆரம்பிச்சாருன்னா ஒரு மணி நேரம் ஆகும்.
1 ஹவரா? சாரி, அதுக்கெல்லாம் எனக்கு இப்ப டைம் இல்ல. இன்னொரு நாள் அப்பாயின்ட்மென்ட் தரேன், அன்னைக்கு உன் பிரச்சனையை சொல்லு. என்ன இது ட்ரெஸ் போட்டுருக்கிற?
ஐயோ, என்ன என்ன?
இதை விட கவர்ச்சியான Dress போட்டு வா, மிட் நைட் பார்ட்டி ஸ்டார்ட் ஆக போகுது.